தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தால சென்னையே குப்பை மேடா மாறிட்டு வருது. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் 8வது நாளாக தொடர்ந்து நடந்துட்டு வருது. குப்பைகள் அள்ளப்படாததால குப்பைகள் பெருகி துர்நாற்றம் வீச தொடங்கியிருக்கு. அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு வலுத்த கோரிக்கையும் எழுந்திருக்கு. கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து ராயபுரம், திருவிக்கா நகர் ஆகிய இந்த 2 மண்டலங்கள்ல தூய்மை பணிகள் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து தண்டையார்பேட்டை, அண்ணா நகர், அம்பத்தூர் ஆகிய இந்த பகுதிகளையும் தனியார் நிறுவனங்கள் கிட்ட ஒப்படைக்கக்கூடிய பணிகள் நடந்துட்டு வரதா கூறப்படுது. இப்படி தூய்மை பணியை தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சதை கண்டிச்சுதான் கடந்த 1ஆம் தேதியிலிருந்தே சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகை முன்னாடி தூய்மை பணியாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. தனியார் கிட்ட ஒப்படைக்கப்பட்டதால இந்த பணிகளுக்கு சுமார் 16,950 ரூபாய் மட்டும்தான் சம்பளம் வழங்கப்படுறதா அவங்க தங்களுடைய மன வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் இனி வரும் நாட்கள்ல தனியார் கிட்ட போய் வேலை செய்யணும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்றதாலையும் மாநகராட்சியில பல வருடமா உழைப்பு வீணாகி விட்டதாகவும் தூய்மை பணியாளர்கள் கவலையில ஆழ்ந்திருக்காங்க. என்னைக்காச்சு எப்படியோ தங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிடும், பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்ற நம்பிக்கையில தான் இத்தனை நாட்களா பணியாற்றிட்டு வந்த நிலையில இப்ப திடீர்னு இதை மாற்றும் வகையில தனியார்கிட்ட இந்த பணிகளை ஒப்படைச்சிருக்கிறது கடும் வேதனையும் வலியும் கொடுத்திருக்கிறதா அவங்க தங்களுடைய குமுறல்களை சொல்றாங்க. ஏற்கனவே போராட்டத்தில் ஈடுபட்டவங்களோட அமைச்சர்கள் KN Nehru, Sekar Babu மற்றும் மேயர் பிரியா ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியும் இதுவரைக்கும் தீர்வு காணப்படல. இந்த நிலையில தான் 8வது நாளா தொடர் போராட்டத்தில் அவங்க ஈடுபட்டுட்டு வரக்கூடிய நிலையில தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை அரசு கண்டுகொள்ளாம இருக்கிறதா சொல்லப்படுது. உயர் அதிகாரிகள் உடனடியா தூய்மை பணியாளர்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு எதிர்கட்சிகளும் கோரிக்கை விடுத்துட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வரதுனால சென்னையில குப்பைகள் நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. இதனால பல இடங்கள்ல நாற்றம் எழுந்திருக்கு. மேலும் பல பகுதிகளில் குப்பைகள் மலை போல குவிஞ்சு கிடக்கு. பல பகுதிகளில் குப்பைகள் சாலையிலையும் வீசப்பட்டிருக்கு. மேலும் குப்பைகள் சாக்கடையில அடைச்சிக்கக்கூடிய சம்பவங்களும் அதிகமா அரங்கேறிட்டு வருது. மொத்தத்துல தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தால சென்னையே குப்பைகளால நாறி போய் கிடக்குது. அரசு உடனடியா இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுதான் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.